ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ப்ளவுஸுக்கு கழுத்தில் கிராஸ் பீஸ் கொடுத்து நம்ம தைப்போம். அந்த கிராஸ் பீஸ் வந்து நமக்கு கரெக்டாக ஒரே அளவில் வராமல் நமக்கு கொஞ்சம் வன் பெருசாட்டம் சின்னதாட்டம் இந்த மாதிரி வந்துன்னா நீங்கள் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணி தைச்சி பாருங்கள், நமக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி tailoring வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிராஸ் பீஸ் தைக்கிறதுக்காக துணி கட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி நமக்கு மீதி வந்து துணியை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அகலத்துக்கு மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இப்படி சரித்து வச்சு லைன் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கிராஸ் பீஸ் எப்போவுமே சரித்து வச்சு தான் நம்ம வந்து வரையணும், நேராக வரையக்கூடாது. இப்படி நம்ம ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ண அளவில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா மார்க் பண்ண எல்லா பீஸையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்த பிறகு நம்ம இதை ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணதுக்கு இந்த மாதிரி டா ஷேப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கிராஸில் நான் இப்போ போட்டிருக்க லைனில் மாதிரி இந்த மாதிரி கிராஸில் தான் நம்ம தையல் போடணும். இப்படி தையல் போட்டு நம்ம எல்லா பீஸையுமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணி முடித்த பிறகு நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக ப்ளவுஸில் வச்சு தைக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெண்டாக மடித்து வச்சு ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறவு ப்ளவுஸோட கழுத்தில் வச்சு ஜாயின் பண்ணுவோம். ஆனால் அப்படி தைக்காதுங்க. அப்படி தைக்காமல் ப்ளவுஸில் நம்ம எல்லா பார்ட்டுமே எல்லாமே தைச்சி முடித்ததுக்கு பிறகு சைடு மட்டும் ஜாயின் பண்ணாதுங்க. சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைச்சோன்னா நமக்கு நீட்டாக வரும். இப்போ சைடு ஜாயின் பண்ணாமல் நம்ம க்ரா ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி விரித்து போட்டுக்கோங்க. நான் பாருங்கள் சைடு ஜாயின் பண்ணவே இல்லை. அப்போ தான் நம்ம கிராஸ் பீஸ் தைக்கும்போது நமக்கு அந்த துணி வந்து கரெக்டாக வச்சு தைக்கும்போது நம்ம ப்ளவுஸையும் அதுக்கு தக்கன நம்ம எழு எடுத்துக்கலாம். இல்லாமல் நம்ம சைடு ஜாயின் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து சுருங்கி சுருங்கி வந்த மாதிரி வரும். இப்போ பாருங்கள், கிராஸ் பீஸை வந்து ரெண்டாக மடிக்காமல் நம்ம எப்படி கட் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரியே வச்சுட்டு இப்படி உள்ள அந்த ஹூக் சைடு வந்து நம்ம உள்ளே மடிச்சிக்கலாம். இப்படி உள்ள நல்ல பக்கம் மேலே வச்சுட்டு உள்ளே மடிச்சிக்கலாம். மடித்து நம்ம எவ்வளோத்துக்கு கழுத்துக்கு தையலுக்கான துணி விட்டுருக்கோமோ அந்த அளவில் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கணும். நம்ம கிராஸ் பீஸ் வைக்கும்போது இன்னொன்று கவனிக்கணும். என்னென்னா நம்ம கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணியிருப்போம்ல, அந்த துணி வந்து நமக்கு மேலே பார்த்து தான் நிற்கணும். அந்த கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ண கெட்ட பக்கம். அதே இது கிராஸ் பீஸோட நல்ல பக்கமும் ப்ளவுஸோட நல்ல பக்கமும் நமக்கு சரி சும்மா மேலேயும் மேலேயும் இருக்க மாதிரி ரெண்டும் டச் ஆகி இருக்க மாதிரி வைக்கணும்.
இப்போ நம்ம வந்து கழுத்தோட அந்த அளவுக்கு கரெக்டாக அரை இன்ச்சுக்கே தையல் போட்டுகிட்டே வரணும். அப்போ தான் நமக்கு அந்த ஷேப்பு கரெக்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த சைடு வந்து தையல் போடாததுனால, சைடு ஜாயின் பண்ணாததுனால நம்ம வந்து அந்த ஷோல்டரை இப்படி நீட்டாக வாக்கில் நம்ம வச்சுருக்கோம். நம்ம அந்த ப்ளவுஸையே நீல வாக்கிலே வச்சுருக்கோம். அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஷோ சாரி கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இதே இது நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோன்னா நமக்கு ப்ளவுஸ் வந்து நார்மலாக ப்ளவுஸ் அந்த ஷேப்புக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணும்போது நம்ம அந்த ப்ளவுஸை இழுத்து இழுத்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக நான் ஜாயின் பண்ணுறேன்னு. இதே இது நம்ம சைடு ஜாயின் பண்ணிட்டோம்னா அந்த கழுத்து வந்து நமக்கு அந்த ஷேப்புக்கு தான் கரெக்டாக இருக்கும். நம்ம சைடு ஜாயின் பண்ணாமல் இப்போ கிராஸ் பீஸ் தைக்கிறதுனால அந்த கழுத்தை நான் நேராக வச்சாலுமே அது நேராக வருது பாருங்கள். நமக்கு கரெக்டாக அந்த வளைவெல்லாம் கரெக்டாக வந்துடும். அதனால தான் சைடு ஜாயின் பண்ணாதுங்கன்னு சொல்கிறேன். பாருங்கள், நான் நேராக வச்சு தைச்சது மாதிரியே தைச்சிட்டு வரேன். ஆனால் நம்ம சைடு ஜாயின் பண்ணிட்டோன்னா அப்படி வராது. இப்போ இந்த எண்டு பாயிண்ட் வந்த உடனே நமக்கு எவ்வளோத்துக்கு நீளமாக இருக்கோ அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த துணியை கொஞ்சம் நம்ம உள்ளே மடித்து த விடுறதுக்கு தகுந்த விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. இப்படி அந்த ஹூக் சைடுக்கு உள்ளே வர நம்ம மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டுட்டு நம்ம இப்படி டபுள் தையல் போட்டுட்டு வெளியே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு தையல் தைச்சாச்சு. தைச்சதுக்கு பிறகு நம்ம உள்ளே சின்ன சின்ன கட் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த நம்ம உள்ளே வந்து கிராஸ் பீஸை மடித்து ஹெம்மிங் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வந்து அந்த கழுத்து ஷேப்பு கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி உள்ளே நம்ம ஃபுல்லுமே ஒரு சின்ன சின்ன கட் போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்காக தையலோடு சேர்த்து வெட்டிடாதுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துகிட்டு நமக்கு வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அந்த ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் சேர்த்து வச்சு நம்ம அந்த கழுத்து ஜாயின் பண்ணியிருக்கோம்ல அந்த அளவு வரை நமக்கு கரெக்டாக ஒரே அளவாக இருக்கான்னு பாருங்கள். எனக்கு கரெக்டாக இருக்குது.
இப்போ நம்ம இந்த கிராஸ் பீஸை எப்படி உள்ளே மடித்து வச்சு தைக்கலான்னு பாருங்கள். இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உள்ளே அப்படியே மடிச்சுக்கோங்க. இப்போ உள்ளே திருப்பி பார்க்கும்போது நமக்கு அந்த பிசுறு துணியும் தெரியாது, அந்த கழுத்தில் உள்ள ஜாயின் பண்ண துணியும் தெரியாது. இந்த மாதிரி பாருங்கள், அந்த கிராஸ் பீஸ் வந்து நமக்கு மறைச்சிரும். அந்த கழுத்தோட கழுத்தையும் கிராஸ் பீஸையும் ஜாயின் பண்ண பிசுறு துணியை வந்து நமக்கு இந்த கிராஸ் பீஸ் துணி வந்து மறைச்சிரும். இப்போ எவ்வளோத்துக்கு நமக்கு இதை விட குட்டியாக வேணும்னாலும் நம்ம குட்டியாக மடிச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம அந்த உள்ளே வந்து அரை இன்ச்சு தான், அரை இன்ச்சு கேப்பில் தான் நம்ம அந்த கிராஸ் பீஸையும் கழுத்து துணியும் சேர்த்து தைச்சோம். அப்போது நமக்கு அது அரை இன்ச்சு கேப்லேயே தான் நிற்கும். நம்ம அப்படி கிராஸ் பீஸை அதுக்கு மேலே வச்சு தைக்கும் போதும் நமக்கு ஒரே ஷேப்பில் தான் வரும். கொஞ்சம் கூட பெருசும் குட்டியுமா வரவே வராது. இப்போ பாருங்கள், இப்படி நம்ம மடித்து வச்சுட்டு நம்ம நார்மலாக பதிச்சு தையல் போடுவோம்ல கிராஸ் பீஸ் மேலே, அந்த மாதிரி நம்ம கிராஸ் பீஸுக்கு மேலே தையல் போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட பெருசும் சின்னதுமா இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. உள்ளேயும் நமக்கு அந்த பிசுறு துணி எதுவுமே தயார். இப்படி நம்ம மடக்கி தைக்கும்போது பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. நமக்கு அப்படி ஒருவேளை கிராஸ் பீஸ் துணி வந்து கொஞ்சம் பெருசாட்டு வெளியே நீண்டு வந்ததுன்னு இருந்ததுன்னா நம்ம வந்து அந்த கரெக்டாக அந்த நம்ம கிராஸ் பீஸ் மடித்து தைக்கிறதுக்கு அளவுக்கு வந்து நம்ம க கட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த உள்ளே இருக்க எக்ஸ்ட்ரா துணியை கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரே அளவுலேயே அழகாக மடித்து எடுக்கலாம். நமக்கு ப்ளவுஸ் பார்க்குறதுக்கே அவ்வளோ நீட்டாக இருக்கும். எல்லா சைடுமே நமக்கு ஒரே அளவாக வருது பாருங்கள். நான் இப்போ தைக்கிறதுலேயே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நமக்கு எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. பாருங்கள், நம்ம இவ்வளோத்துக்கு எண்டு வர தைச்சாச்சு. எண்டு வரையுமே நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. அடுத்து இதை உள்ளே எப்படி நம்ம ஹெம்மிங் பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி உள்ளே மடித்து வச்சு தான் நம்ம ஹெம்மிங் பண்ணணும். எல்லா அளவுமே கரெக்டாக ஈவனாக வந்திருக்கு பாருங்கள். கழுத்தோட ஷேப்பும் பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்திருக்கு.
உள்ளே வந்து உங்களுக்கு அந்த கிராஸ் பீஸோட துணி எக்ஸ்ட்ரா நின்று நிறைய நின்று நின்றுதுன்னா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை எப்படி நம்ம ஹெம்மிங் பண்ணலான்னு பார்க்கலாம். ஹெம்மிங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து உள்ளே இந்த மாதிரி நம்ம மடிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம ஊசி நூலில் ஊசியில் நூல் வந்து கோர்த்து வச்சுருப்போம். அந்த இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்டில் நம்ம ஒரு ரெண்டு மூணு தையல் கொஞ்சம் நிறைய போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு பிரியாது. இப்படி ரெண்டு மூணு இது சொட்டை போட்டுக்கோங்க. இப்படி போட்டதுக்கு பிறகு ஒரு கால் இன்ச்சு தள்ளி ஒரு கால் இன்ச்சு தள்ளி அடுத்த தையல் போட்டுக்கலாம். இதே போல் அடுத்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் தான் நம்ம ஃபுல்லுமே உள்ளே மடித்து வச்சு கரெக்டாக போடணும். நமக்கு அந்த ப்ளவுஸ் துணிலேயே நம்ம ஊசி நூல் கோத்துருக்கணும். அதே போல் ஹெம்மிங் அந்த கிராஸ் பீஸ் துணிலேயே நமக்கு வந்து ஊசிய நூலும் கோத்துக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஹெம்மிங் பண்ணணும். ஹெம்மிங் பண்ணும்போது அந்த நூல் வந்து நமக்கு லூஸாக கிடக்கக்கூடாது. நம்ம அந்த சொட்டை போட்ட நூல் வந்து லூஸாக இருக்கக்கூடாது, டைட்டாக தான் இருக்கணும். அப்போ தான் அந்த துணி வந்து நமக்கு பிரியாமல் நிற்கும். இப்போ ஃபுல்லும் வந்து ஹெம்மிங் பண்ணி முடித்த பிறகு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் ஃபுல்லும் ஹெம்மிங் பண்ணி முடிச்சாச்சு. எவ்வளவு நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஒரே அளவாக கரெக்டாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.